Hello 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 hello.
Sugavani Kalyani Jagadjanani Sugavani Kalyani Jagadjanani
சுகசரூபிணி சுகசரூபிணி
மதுரவாணி சுகசரூபிணி மதுரவாணி சொர்க்கநாதர் மனம் மகிழும் மீனாட்சி சொர்க்கநாதர் மனம் மகிழும் மீனாட்சி ஜெகஜனனி சுகவாணி கல்யாணி ஜெகஜனனி ஜனனி.
பாண்டியகுமாரி பவானி, பாண்டியகுமாரி பவானி அம்பா சிவ பஞ்சமி பரமேஸ்வரி வேண்டுமரோதர
அம்மா
மனோ இல்லையோ வேதவேதாந்த நாதஸ்வரூபிணி
வேதவேதாந்த நாதஸ்வரூபிணி ஜெகஜனனி சுகவாணி கல்யாணி
ஜெகஜனனி
ஜனனி ஜெகஜனனி.
வணக்கம்.
ஸ்ரீ வள்ளிதிருமண நாடகம் அதி விமர்சையாக நடைபெறுவதால் நாடக கலா ரசிக பெருமக்கள் அனைவரும் இந்த நாடகத்தினை கண்டுகளித்து சிறப்பித்து தருமாறு உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். அமைதியாக இருந்து இந்த நாடகத்தை கண்டுகளித்து சிறப்பித்து தர வேண்டும். நாடகம் வந்த அனைவருக்கும் வருக வருக என கூடாத்தி வகைரா பங்காளிகள் சார்பாகவும் எங்களுடைய பறையமுடி சுவாமி என்ற வந்திக்கரை வகைரா சுவாமி அவருடைய சார்பாகவும் அனைவரும் வருக வருக என வரவேற்று இந்த நாடகத்தினை கண்டுகளித்து தருமாறு அனைவரும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன்.
அகிலத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதலன்றே உணர் வைத்தாய் தேவி. இயல் இசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய் நீயே. ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய் தாயே. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதல் என்றே உணர வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய். இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய். ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய். ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய். உயிர்மை எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய். உயிர்மை எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய். ஊமையின் வாய் திறந்து பேச வைத்தாய் அம்மா, பேச வைத்தாய். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. என்னும் எழுத்தென்னும் கண் திறந்தாய். என்னும் எழுத்தென்னும் கண் திறந்தாய். ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தாய். ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தாய். ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய் தாயே. அம்மா. ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய். ஒளி தந்து மொழி தந்து பொருள் தந்தாய். ஒளி தந்து மொழி தந்து பொருள் தந்தாய். ஓங்காரை தந்து உயர வைத்தாய் தேவி. போற்ற வைத்த புகழ் சாற்ற வைத்து அறிவூற்றினோடு உயராற்றல் தந்தென்னே. அறிஞன் கவிஞன் கலைஞன் இவன் அருந்தும் தவிழும் திகழும் கடலனே. கற்றவரும் கொற்றவரும் முற்றிடும் அறிந்தவரும் நீத நீத முகந்திட நிதருடைய தந்திடுவா. உற்றார் சுற்றம் உறவினர் மாதர் யானை சேனை படைகுதல் வேண்டே. கட்டும் பற்றை நீக்கியவாணி பலரும் புகழ்ந்திட ஆகியவா.
தாயிலா பிள்ளை என்று வாயில ஊமைகின்ற ஆயிரங்களான கல்வி வாய் திறந்து தந்த செல்வி அன்னை உன்னை சரணமடைந்தேன் தேவி. தாயே தங்கமக பொன்னழகியம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வச்ச வாழையம்மா, தண்ணி விட்டு வளர்த்து வீடு தாயே எங்க பொன்னழகியம்மா, தண்ணி விட்டு வளர்த்து வீடு தாயே எங்க பொன்னழகியம்மா, நம்ம ஊரு பொன்னழகியம்மா, தங்கமக பொன்னழகியம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வச்ச வாழையம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வச்ச வாழையம்மா, தண்ணி விட்டு வளர்த்து வீடு தாயே எங்க பொன்னழகியம்மா, தண்ணி விட்டு வளர்த்து வீடு தாயே எங்க பொன்னழகியம்மா, நம்ம ஊரு பொன்னழகியம்மா. வாசமுள்ள ஜனங்க பக்க பலம் வார்த்தை கொடு என்னைக்கும் நல்ல பலம், வாசமுள்ள ஜனங்க பக்க பலம் வார்த்தை கொடு என்னைக்கும் நல்ல பலம், உன்னை எனக்கே பேரு எடுக்க உன்னை நம்பி எங்கே வந்திருக்கோம், உன்னை எனக்கே பேரு எடுக்க உன்னை நம்பி எங்கே வந்திருக்கோம். நாங்க சிகப்பு நூலு வம்சம் நல்ல பாளையக்காரர் அம்சம், நாங்க சிகப்பு நூலு வம்சம் நல்ல பாளையக்காரர் அம்சம், அந்த பொன்னலை அம்மா பத்த பிள்ளைங்களுக்கு வேண்டிய வரத்தை தரணும், எங்க பொன்னலை அம்மா பத்த பிள்ளைங்களுக்கு வேண்டிய வரத்தை தரணும். நம்ம ஊரு பொன்னலை அம்மா தங்கமாக பொன்னலை அம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வச்ச வாழையம்மா, தண்ணி விட்டு வளர்த்து வீடு தாயே எங்க பொன்னலை அம்மா, தண்ணி விட்டு வளர்த்து வீடு தாயே எங்க பொன்னலை அம்மா, நம்ம ஊரு பொன்னலை அம்மா. கட்டி வச்ச மாலை கொண்டு வந்து கை நிறைய மஞ்சள் அள்ளி வந்து, கட்டி வச்ச மாலை கொண்டு வந்து கை நிறைய மஞ்சள் அள்ளி வந்து, பூசி மகிழ்ந்தேன் போட்டு மகிழ்ந்தேன் பொண்ணு தாய் பொண்ணை எண்ணிக்கிட்டு, பூசி மகிழ்ந்தேன் போட்டு மகிழ்ந்தேன் பொண்ணு தாய் பொண்ணை எண்ணிக்கிட்டு, இது நல்லா வெள்ளையும் பூமி நீ கண்ணால் காட்டுற சாமி, இது நல்லா வெள்ளையும் பூமி நீ கண்ணால் காட்டுற சாமி, என்ன கண்பாரம்மா பொன்னொலையம்மா உன்னோட துணை காமி, என்ன கண்பாரம்மா பொன்னொலையம்மா உன்னோட துணை காமி. நம்ம ஊரு பொன்னலையம்மா தங்கமாக பொன்னலையம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வச்ச வாழையம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வச்ச வாழையம்மா, தண்ணி விட்டு வளர்த்து வீடு தாயே எங்க பொன்னலையம்மா, தண்ணி விட்டு வளர்த்து வீடு தாயே எங்க பொன்னலையம்மா, நம்ம ஊரு பொன்னழகி தாயே.